ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் ITI, Diploma, Degree முடிச்சிருக்கீங்களா? உங்களுக்காக N P C I L Nuclear Power Corporation India Limited நிறுவனத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான நோட்டிஃபிகேஷன் தான் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, welcome to Things. N P C I L Nuclear Power Corporation India Limited என்பது நாட்டோட மிக முக்கிய அணு உற்பத்தி நிறுவனமாகும். இது Government of India Atomic Energy Department கீழே தான் செயல்படுது. தற்போது கூடங்குளம் நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்ட் ப்ராஜெக்டில் தான் அப்ரண்டிஸ் பயிற்சிகளுக்கு ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த வேலைக்காக மூன்று வகையாக அப்ரண்டிஸ் பணிகளை பிரிச்சிருக்காங்க. மொத்தமாக முந்நூற்றி முப்பத்தேழு காலி பணியிடம் இருக்குது. ட்ரேட் அப்ரண்டிஸில் நூற்றி இருபத்தி ரெண்டு காலி பணியிடமும், Diploma அப்ரண்டிஸில் தொண்ணூற்றி நாலு காலி பணியிடமும், கிராஜுவேட் அப்ரண்டிஸில் நூற்றி இருபத்தோரு காலி பணியிடமும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக முந்நூற்றி முப்பத்தேழு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. ட்ரேட் அப்ரண்டிஸில் ஃபிட்டரில் இருபத்தி நாலு வேக்கன்சிஸும், மெஷினிஸ்டில் நாலு வேக்கன்சிஸும், Welder கேஸ் அண்ட் எலக்ட்ரிக் வெல்டரில் நாலு வேக்கன்சிஸும், எலக்ட்ரீஷியனில் முப்பத்தஞ்சு வேக்கன்சிஸும், எலக்ட்ரானிக் மெக்கானிக்கில் பதினஞ்சு வேக்கன்சிஸும், பம்ப் ஆப்ரேட்டர் மெக்கானிக்கு ஏழு வேக்கன்சிஸும், இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கு பதினேழு வேக்கன்சிஸும், Mechanic refrigeration and air condition பதினோரு வேக்கன்சிஸும் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட்டுக்கு அஞ்சு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான மாத ஸ்டைஃபண்டாக ட்ரேட் அப்ரண்டிஸில் Fitter, மெஷினிஸ்ட்டு, Welder இவங்களுக்கெல்லாம் ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாயும், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட்டுக்கு எட்டாயிரத்தி ஐம்பது ரூபாயும் தராங்க. உங்களுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினாலு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருமே இந்த அப்ரண்டிஸ்க்கு எலிஜிபிள் தான். ஒன் இயர் மட்டும்தான் இந்த அப்ரண்டிஸ் பணியிடம். Diploma அப்ரண்டிஸ்க்கு மெக்கானிக்கலில் நாற்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸும், எலக்ட்ரிக்கலில் இருபத்தி நாலு வேக்கன்சிஸும், கெமிக்கலில் அஞ்சு வேக்கன்சிஸும், எலக்ட்ரானிக்ஸில் பதினஞ்சு வேக்கன்சிஸும், சிவிலில் எட்டு வேக்கன்சிஸும் அறிவிச்சிருக்காங்க. Diploma அப்ரண்டிஸ்க்கு மாத ஸ்டைஃபண்டாக எட்டாயிரம் ரூபாய் தராங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு இருக்கணும், மேக்ஸிமம் இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். டியூரேஷன் மேக்ஸிமம் ஒன் இயர்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கலில் இருபத்தெட்டு வேக்கன்சிஸும், எலக்ட்ரிக்கலில் பதினாறு வேக்கன்சிஸும், கெமிக்கலில் மூணு வேக்கன்சிஸும், இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் பதினோரு வேக்கன்சிஸும், எலக்ட்ரானிக்ஸில் ஒன்பது வேக்கன்சிஸும், சிவிலில் எட்டு வேக்கன்சிஸும், பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில் இருபத்தாறு வேக்கன்சிஸும், B A, B S C, B Com any degree முடிச்சிருந்தீங்கன்னா இருபது வேக்கன்சிஸும் அறிவிச்சிருக்காங்க. மாத ஸ்டைஃபண்டாக ஒன்பதாயிரம் ரூபாய் தராங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் இருபது இருக்கணும், மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கவங்க எலிஜிபிள் தான்.
மேக்ஸிமம் ஒன் இயர் தான் டியூரேஷன் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ரண்டிஸ் பணிகளுக்கு கேட்டகரி வைஸாக உங்களுக்கான போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. அதாவது ட்ரேட் அப்ரண்டிஸில் எஸ்சியில் இருபத்தி நாலு வேக்கன்சிஸும், எஸ்டியில் ஒரு வேக்கன்சிஸும், ஓபிசியில் முப்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸும், இடபிள்யூஎஸில் பன்னெண்டு வேக்கன்சிஸும், யூஆரில் ஐம்பத்தி மூணு வேக்கன்சிஸும், டோட்டலாக நூற்றி இருபத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. Diploma அப்ரண்டிஸில் எஸ்சியில் பதினெட்டு வேக்கன்சிஸும், ஓபிசியில் இருபத்தஞ்சி வேக்கன்சிஸும், இடபிள்யூஎஸில் ஒன்பது வேக்கன்சிஸும், யூஆரில் நாற்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸும், டோட்டலாக Diploma அப்ரண்டிஸில் தொண்ணூற்றி நாலு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸில் எஸ்சியில் இருபத்தி நாலு வேக்கன்சிஸும், எஸ்டியில் ஒரு வேக்கன்சிஸும், ஓபிசியில் முப்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸும், இடபிள்யூஎஸில் பன்னெண்டு வேக்கன்சிஸும், யூஆரில் ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சிஸும், டோட்டலாக நூற்றி இருபத்தோரு வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ட்ரேட் அப்ரண்டிஸில் ITI பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், ஃபுல் டைம் ரெகுலரில் முடிச்சிருக்கணும். Diploma அப்ரண்டிஸ்க்கு Diploma பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், அதுவும் ஃபுல் டைம் ரெகுலரில் முடிச்சிருக்கணும் ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டியில். கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும், அது பிஏ, பிஎஸ்சி, பிகாம் இதெல்லாம் முடிச்சிருக்கணும். அதுவும் ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டி இல்லாட்டி கவர்மெண்ட் காலேஜஸில் முடிச்சிருக்கணும், ஃபுல் டைம் ரெகுலரில் முடிச்சிருக்கணும். உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டியில் அஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசியில் மூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஜென்ரல் இடபிள்யூஎஸில் பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டியில் பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடி ஓபிசியில் பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் ஹைட்டு நூற்றி முப்பத்தேழு சென்டிமீட்டர் இருக்கணும், வெயிட்டு இருபத்தஞ்சி புள்ளி நாலு கிலோவுக்கு குறையாமல் இருக்கணும், செஸ்ட்டு மூணு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் இருக்கணும், ஐயில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் ட்ரைனிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kudankulam nuclear power project, Kudankulam post, Ramanathapuram taluka, Tirunelveli டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கான ட்ரைனிங் இருக்கும். இந்த அப்ரண்டிஸ் பணியிடங்களுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் இருக்கும், மெயின் எக்ஸாமினேஷன் இருக்கும், பர்சனாலிட்டி டெஸ்ட் இருக்கும், அப்புறம் இன்டர்வியூ இருக்கும். இந்த வேலைக்கு ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா W W W dot N P C I L dot N I C dot in என்ற இணையதளத்தில் போயிட்டு tenth twelfth education mark sheet எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணி இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த டேட்டுக்குள்ளே சப்மிட் பண்ணிடுங்க. இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற புதிய அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.